மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.
வட சென்னையில் அமமுக வெற்றி பெற்றால் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்தார். வடசென்னை மக்களவைத் தொகுதி அமமுக வேட்பாளர் சந்தான கிருஷ்ணன் மற்றும் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வெற்றிவேல் ஆகியோரை ஆதரித்து வியாசர்பாடியில் தினகரன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஆர்கே நகரில் உள்ளது போன்றே மக்கள் கூட்டம் வடசென்னை பகுதியிலும் உள்ளதால் அதே வெற்றி எங்கும் கிடைக்கும் என தெரிவித்தார்.
நமது பெரம்பூர் தொகுதியில் நமது வடசென்னை வாசிகளின் நீண்ட நாள் பிரச்சனையான வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலைய பாலம் பல ஆண்டுகளாக மழை காலங்களில் ஆறுபோல் மழைநீர் தேங்கி போக்குவரத்து முற்றிலும் தடைபடுகிறது. எனவே ரயில்வே பாலத்தின் மீது புதிய மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொடுங்கையூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கொடுங்கையூரில் உள்ள 265 ஏக்கர் நிலத்தில் குப்பைகள் குவிக்கும் இடத்தை அப்பகுதியில் வசிக்கும் மக்களின் கோரிக்கையை ஏற்று அந்த குப்பைகளை நவீன முறையில் பதப்படுத்தி மின்சாரம் தயாரிக்க பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.